பொதுவாக ஆற்று பகுதியில் இருக்க கோவிலோ அல்லது வீடோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். ஏன்னா தண்ணி அதிகமாக வரப்ப நம்ம இருக்கிற இடத்துக்கு உள்ளே வந்துருமோன்னு ஒரு பயம்தான். அப்படி ஒரு அதிர்ச்சி நிகழ்வு தான் இங்கே நடந்திருக்கு. அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
প্রচন্ড স্পিডে আছে। এই দেখুন, এই দেখুন, এই দেখুন।
এই দেখুন লঞ্চটা কিরম হচ্ছে।
India வில் மிக முக்கியமான நதிகளில் ஒன்று கங்கை நதி. இது மிகவும் பழமையானதும் கூட. இது பார்த்தீங்கன்னா இமயமலையில் உள்ள உத்தரகாண்டில் தொடங்கி அலக்நந்தா என்னும் ஆற்றில் கலக்குது. ரிஷிகேஷ், ஹரித்வார், அலகாபாத், வாரணாசி ஆகிய நகரங்கள் வழியாகவும் இந்த நதி கடக்குது. இது இந்துக்களின் புனித நதியாகவும் பார்க்கப்படுது. ganga river பக்கத்தில் இருக்க கோவில் ஒன்றுக்கு அங்கே நடந்த ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனுக்கு மக்கள் பலரும் போயிருக்காங்க. அதில் சிலர் கோவிலை சுற்றியும் சிலர் ஆற்றை சுற்றியும் இருந்திருக்காங்க. அப்போ எதிர்பாராத விதமாக கங்கை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அது அங்கே இருக்கிற பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இந்த விஷயம் வாரணாசி பகுதியில் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.